முஸ்லீம் மதத்தில் வந்து ஜாதியம் இருக்குதா இல்லையான்னு சொல்கிறது கேள்வி. அம்பேத்கர் அவர் வந்து ஒரு இந்துவாக பிறந்தாலும் இந்துவாக சாக மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. அப்போ வந்து அவர் மத மாற்றம் செய்கிறப்போ வந்து முஸ்லீமும் வந்து அப்ரோச் பண்ணுறாங்க, நான் எங்கள் மதத்தில் வாங்கன்னு சொல்லிட்டு. அப்போ இந்து மதத்தை தவிர்த்து அவர் புத்த மதத்தில் போய் சேர்றாரு. அவர் தவிர்க்கிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்ல முடியும்?
அம்பேத்கர் அவர்கள் கடுமையான ஜாதி கொடுமைகளை தன் வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே அனுபவிச்சார். BR Ambedkar ஒரு கட்டத்தில் இந்துவாகத்தான் பிறந்தேன், இந்துவாகத்தான் வளர்ந்தேன், ஆனால் இந்துவாக இறக்க மாட்டேன், சாக மாட்டேன்னு அவர் சொல்லி அறிவிச்சிடுறார். அப்படி அறிவிக்கும் பொழுது அவர் முஸ்லீம் ஆயிருங்கன்ற ஒரு கருத்து கேட்கப்பட்டதாகவும் அவர் புத்த மதத்தில் போய் இணைந்து கொண்டதாக சொல்லப்படுது. அவர் முஸ்லீமாக தன்னை ஏன் மாற்றிக்கொள்ளவில்லை என்பதை கேட்குறாங்க. பொதுவாக ஒருத்தர் ஏன் அந்த மதத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, இந்த மதத்தை ஏன் ஏற்றுக்கொண்டாருன்னு நம்ம கருத்து சொல்றது கிடையாது. ஏன்னா அது அவங்கவுங்க உரிமைன்னு வேற சொல்லிட்டோம் இல்லையா? எந்த மதத்தையும் நீங்கள் ஏற்கலாம், ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். நான் எந்த ஒரு மதத்தையுமே எனக்கு இந்த மதம் வேணாம், எனக்கு இந்த மதம் வேணும் என்று எதையும் யாரும் சொல்லலாம். இஸ்லாமிய மார்க்கத்தில் உனக்கு சரின்னு படுதா, நியாயம்னு படுதா, அது உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறியா, உன் எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு நினைக்கிறியா, அறிவுபூர்வமாகவும் தெரியுதா, செஞ்சிரு. யார் எதிர்த்தாலும் எதிர்காட்டி உன் விருப்பத்தின்படி நடந்துக்க என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை விதி. இந்த அடிப்படையில் அம்பேத்கர் அவர்கள் ஏன் பௌத்த மதத்தை தேர்வு செய்தார் என்பதோ, ஏன் அவர் இஸ்லாத்தை தேர்வு செய்யவில்லை என்பதோ நாங்கள் அதை பதில் சொல்ல தேவையில்லை என்றாலும் நடந்து முடிந்த பின்னணி என்னங்கிறதையும் உங்களுக்கு சொல்லிக்கணும். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு தீண்டாமை ஒழிப்பு மாநாடு அறிவிக்கிறார். பெரிய அளவில் ஒரு மாநாடு அறிவிச்சு நம்ம நடத்திடுவோம். ஏன்னா அவர் 2-3 சம்பவம் வந்து அவர் வாழ்க்கையில ரொம்ப பாதிச்சிருச்சு. குஜராத்தில் வந்து என்ன செய்யறாங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வந்து அந்த ஊர் மக்கள் என்ன ஒரு கொடுமை பண்ணிடுறாங்க. என்ன கொடுமைன்னா, அந்த ஊரில் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு கல்யாண நிகழ்ச்சிக்காக வேண்டி நெய்யை ஊற்றி சமைச்சிடுறாங்க. இந்த தகவல் வந்து அங்கே பிராமணர்கள் காதுக்கு போயிருச்சு, உயர்ந்த ஜாதி மக்களுக்கு போயிருச்சு. குஜராத்தில் நெய் ஊற்றி சமைச்சிட்டாங்களாமா அப்படின்னு, அது எப்படி சமைக்கலாம், கூரை கூப்பிடுங்கன்னு சொல்லி அந்த குடும்பத்தை போய் தகராறு பண்ணி அடித்து பல பேரை காயப்படுத்தி குத்துயிரும் கொலையுருமா கொண்டு வந்து நிப்பாட்டி, நீ என்ன சாப்பிடணுமோ அதை முடிவெடுக்கிற அதிகாரி நான். இப்போ சொல்கிறாங்களே மாட்டை சாப்பிடக்கூடாதுன்னு, அந்த மாதிரி நீ என்ன சாப்பிடணுமோ அதை முடிவெடுக்கிற அதிகாரி நான். நெய் என்பது எங்கள் பாரம்பரியத்தின் உயர்ந்த சமுதாயத்தின் கலாச்சாரத்தில் உள்ள உணவு முறை, அதை நீ பயன்படுத்துறது தீட்டுப்பட்டிருக்குது என்று சொல்லி அவர்களுடைய திருமணத்தை நிர்மூலமாக்கினாங்க. அது அவர் ரொம்ப பாதிச்சிருச்சு. இன்னொரு பாதிப்பு அவர் குறிப்பிடுறாரு, அந்த குஜராத்தில் வந்து தெருவில் நடக்கக்கூடிய அக்ரஹாரத்தில் உயர்ந்த ஜாதி மக்கள் நடக்கிற பகுதிகளில் தாழ்த்தப்பட்ட மக்கள் போகும்போது கையில் வந்து ஒரு கோவலை வச்சுக்கணும்.
ஒரு தொடப்பத்தை வச்சுக்கணும். எச்சி துப்புறதா இருந்தாலும் கூட அவர் தன்னழகத்தில் ஏதாவது ஒரு ஓரத்தை துப்பிக்கணும். அதே மாதிரி ஏதாவது பொருள், உணவுப் பொருளை வாங்குறா இருந்தாலும் இந்த கோலையில் வாங்கிக்கணும். அவர் நடக்கிற ஒவ்வொரு எட்டை எடுத்து வைக்க இந்த தொடப்பத்தை வச்சு தொடச்சிக்கிட்டே வரணும். தீட்டுப்பட்டுருச்சு அந்த ரோட்டில் என்கிற ஒரு இழிவான செயலும் அவர் ரொம்ப பாதிச்சிருச்சு. மூணாவது, அவர் தன்னளவில் பாதிக்கப்பட்ட முக்கியமான செயல் என்னன்னா, இவர் பேர் அம்பேத்கர்னு வச்சார்ல, வச்ச ஒரு சட்ட மேதை. நம்ம நாட்டுக்கு இந்திய அரசியல் சாசன சட்டத்தை கொண்டு வந்து அதை 1952 வந்து பதிவு செஞ்சு உலகத்தில் இந்திய நாட்டின் சட்டம் இதான் குடியரசானதில் காரணமே இவர் ஒருத்தர். அந்த சட்ட மேதை அம்பேத்கருடைய பாதிப்பு காரணம் என்னன்னா, இந்த பேர் வந்து பீமாராவ் ராம்ஜி அவர் பேர். அவர் படிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்தில் பெரிய அளவில் படிக்க வச்சது அம்பேத்கருங்கிற ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்த ஒரு நல்ல மனுஷன். அவருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக தன் பேரை அம்பேத்கர் ஆக்குனாரா? எல்லா பிராமணர்களும் அறிவிச்சிட்டாங்க, இனிமேல் இந்தியாவில் வாழக்கூடிய யாரும் தங்களுடைய குழந்தைக்கு அம்பேத்கர்னு பேர் வைக்காதீங்க, அந்த பேர் தீட்டுப்பட்டுருச்சு, தீண்ட தகாதவனுக்கு அந்த பேரை வச்சுட்டாங்கன்னு ரொம்ப மனசு நொந்துட்டார். அதுக்கப்புறம் அந்த சட்ட மேஜை மாநாட்டுக்கு தேவையான குறிப்புகள், அரசியல் சாசன சட்டத்துக்கு தேவையான குறிப்புகளை எல்லாம் ஒரு வண்டி கணக்கில் மாட்டு வண்டி நிறைய புத்தகம்லாம் எடுத்துட்டு போய் டெல்லியில் ஒரு ரூமில் தங்க போகிறாரு. தங்க போகிற இடத்துல என்ன ஆகுதுன்னா, அவர் பேரெல்லாம் கேட்டு ஜாதியை கேட்டாங்க, தாழ்ந்த ஜாதின்னு தெரிஞ்ச உடனே விரட்டி விட்டாங்க. நைட்டோட நைட்டாக விரட்டப்பட்ட அவமானம் தாங்க முடியாமல் நடு ரோட்டில் வந்து உட்கார வைக்கப்படுறாரு. அதில் ஒரு வண்டியில் ஏற்றிட்டு போகிற ஆள் கேட்குறாரு, என்னாச்சு நடு ரோட்டில் விரட்டி விட்டாங்க? அப்படியா, ஏன் விரட்டினாங்க? இந்த நான் வந்து இந்த மாதிரி தாழ்ந்த ஜாதினை விரட்டினாங்க. அப்போ நீ தாழ்ந்த ஜாதியா? ஆமாம். இறங்கியா வண்டியை விட்டுன்னு அவரு இறக்கிட்டு போயிட்டார். அவரு கொஞ்சம் உயர்ந்த ஜாதி. இதெல்லாம் தாங்க முடியாம தான் இதை குறிப்பிட்டார். நான் இந்துவா தான் பிறந்தேன், இந்துவா மரணிக்க மாட்டேன்னு அறிவிச்சார். அந்த அறிவிப்பை வட்ட மேஜை மாநாடு போட்டு பிரம்மாண்டமா சொல்லணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணார் பாருங்க. அப்போ பலதரப்பட்ட தலைவர்கள் வந்து அவரை சூழ்ந்து, நீங்க இந்த மாதிரி அறிவிச்சது தப்பு, இதனால் நாட்டில் பயங்கரமான கலவரங்கள்லாம் வரப்போகுது, பயங்கரமான பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்து மத தலைவர்கள் அவரை வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீங்கள் இப்படி செஞ்சிருக்க கூடாது, நீங்கள் இதை சொன்னதே பயங்கர பாதிப்பை உண்டாக்கிருச்சு, அதனால் என்ன பிரச்சனை, இப்போ நான் வந்து இந்து மதத்தை வெளியேற போகிறேன் அப்படின்னு அவர் அறிவிக்கிறார். அறிவிக்கும் போது பலரும் நெருக்கடி கொடுக்குறாங்க, நீங்கள் பௌத்த மதத்துக்கு வேணால் மாறிக்கிங்க, அதனால் எந்த விதமான ஒரு சமூக நல்லிணக்கம் அவர்கள் நினைக்கிற அந்த ஒற்றுமையெல்லாம் உடையாது, இந்துக்கள் முஸ்லீம்கள் இருக்காங்கல்ல, இதில் தாழ்த்தப்பட்ட எல்லாரும் உங்களை பார்த்து அவரே முஸ்லீம் ஆயிட்டார்னு அம்புட்டு பேர் மாறினா என்ன ஆகும் நாடு, அது பெரிய கலவரத்தையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துரும், அதனால் நீங்கள் அதை செய்யக்கூடாதுன்னு திணித்ததன் விளைவாகத்தான் இப்போ நான் இங்கே இருக்க மாட்டேன். அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேற எங்கேயோ போய்க்கிங்க, முஸ்லீம் ஆயிராதீங்கன்ட்டாங்க. இப்போ சமூக பிரச்சனைகளை கருத்தில் கொண்டு அவர் மாறிக்கிட்டார். இந்த நெருக்கடி தான் அவரை மாற்றியது என்று வரலாறு சொல்லுகிறது. இருந்தாலும் அவருடைய விருப்பத்தை நம்ம தலையிட முடியாது. மொத்தத்தில் அவர் எதை வெறுத்திருக்கிறாருங்கிற மட்டும் ஒன்று தெரியுது, இந்த ஜாதி கொடுமையினால பாதிக்கப்பட்டிருக்காரு. அது